வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது செடிகளை பற்றி, அதுவும் சாலையோரத்தில் இருக்கிற செடிகளை பற்றி. நாம் நகரத்தில் இருக்கிறதுனாலையும் குப்பைன்னு நினச்சிட்டு நம்ம இந்த மாதிரி செடிகள் எல்லாத்தையும் பிடுங்கி எறிஞ்சிடுறோம். இதில் நமக்கு நிறைய மூலிகை செடிகள் இருக்குது, நமக்கு தெரியாத செடிகள் இருக்குது, நமக்கு பேரே தெரியாத செடிகள் இருக்குது. அதனால் நமக்கு நிறைய பயன்கள் இருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து சின்ன பிள்ளையில இருக்கிறப்போ கிராமத்தில் தான் இருந்தோம். அப்போ வந்து நாங்கள் விளாண்டுட்டு இருக்கிறப்போ யாருக்காவது காயம் பட்டுரும். யாருக்காவது காயம் பட்டுருச்சுன்னா அப்போ வந்து ஒரு பாட்டி இருக்காங்க பக்கத்தில். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு செடி எடுத்து அதோட இலையை எடுத்து கசக்கி போட்டு விடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா, அந்நேரமே வந்து காயம் வந்து ஆறிடும். ஆறிடும்னா காஞ்சிரும், தோல் காஞ்சிரும். அதுக்கப்புறம் ரத்தம் வர்றது நின்றும். ஒரு 2-3 நாளில் அந்த காயம் வந்து இதாயிரும், ஆறி போகும். அப்புறம் இதை மாதிரி நமக்கு சுற்றி நிறைய மூலிகைகள் இருக்குது. அதுக்கப்புறம் இது ஒரு பெரிய வியாபாரம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கிற ஒரு சாலையோரங்களில் இருக்கிற இந்த செடிகளை எல்லாத்தையும் அழிச்சிட்டு நாம் வந்து எல்லாம் ஆஸ்பத்திரி வாசலில் காத்திருந்து இந்த மாதிரி மாற்றிட்டாங்க. இதை மாதிரி நம்மளை பற்றி நமக்கு வந்து எந்த செடிகளை பற்றியும் தெரியக்கூடாது, எதுவுமே தெரியக்கூடாதுன்னு எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்க. நீ நம்மளோட அம்மா அப்பாக்கள் கூட இந்த மாதிரி செடிகளோட பெயர்கள் எதுவுமே தெரியாது. இதை மாதிரி செடிகளோட பெயர்களையும் நமக்கு தெரிஞ்ச, எனக்கு தெரிஞ்ச, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் இனிமேல் ஒவ்வொரு அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களில் நான் வந்து உங்களுக்காகவும் எல்லாத்துக்காகவும் வந்து நான் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பதிவேற்றம் பண்ண போகிறேன். இதை நான் யோசித்து பாருங்கள். இனிமேயாவது இந்த மாதிரி ரோட்டோரத்தில் இருக்கிற நம்ம இந்த மாதிரி செடிகளை எதையுமே நீங்கள் வீணாக்காதீங்க. அதே மாதிரி வீட்டை சுற்றி உங்களுக்கு இடம் இருந்தால் அதில் வந்து இந்த மாதிரி காங்கிரீட்டோ இல்லை சிமெண்ட் தரையோ போடாதீங்க. இந்த மாதிரி செடி வளர்கிறதுக்கு கொஞ்சமாவது இடம் விடுங்க. இது வந்து எங்கள் வீடு. இந்த மாதிரி காங்கிரீட் இருக்குது. இந்த சைடு கொஞ்சமாவது இடம் விட்டு இந்த மாதிரி செடி வளர்கிறதுக்கு இடம் விட்டுருக்காங்க. இதை மாதிரி அது பார்த்துக்கோங்க. சரியா? நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.